கோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால பிக்சர்லாம் உடையாது, ரொம்ப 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 நல்லா இருக்கும். ஸோ அப்புறம் பாருங்க நண்பர்களே, இதில் வந்து HDMI input இருக்குது, உங்களுக்கு USB input இருக்குது, உங்களுக்கு 5க்கு 7 அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன். இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் நல்ல பாலிஷ்டான சுவர் வந்து நல்ல வால் வந்து நல்லா இருந்தால் அந்த மாதிரி இடத்துல கூட நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். நிறைய பேர் நம்மகிட்ட Projector பற்றி ஒரு நல்ல ஸ்டோரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே பாருங்க, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு லீடு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, ப்ரைஸு, ஆப்ஸு, நீங்கள் எந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், என்னுடைய ப்ரைஸ் என்ன, நீங்கள் யாருக்கெல்லாம் இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் உங்களுடைய கருத்துக்களை அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நண்பர்களே பாருங்க, ஒரு தியேட்டரில் போய் பார்க்குற ஒரு ஃபீலிங் வந்து நம்ம வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது பாருங்க இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன். இது பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு 5க்கு 7 அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன். இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் நல்ல பாலிஷ்டான சுவர் வந்து நல்ல வால் வந்து நல்லா இருந்தால் அந்த மாதிரி இடத்துல கூட நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்க்ரீன் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ஃபினிஷிங் வந்து அந்த வாலில் வராது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, இது வந்து ஒரு Zebronics கம்பெனியுடைய பிக்ஸா பிளே மாடல் நம்பர் 62. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, அருமையான ப்ரைஸ். உங்களுக்கு நல்ல ரேட் தரேன் நண்பர்களே. இதனுடைய லூமன்ஸ் பாருங்க, உங்களுக்கு 3000 லூமன்ஸ். ஸோ அப்படிங்கும்போது 3000 லூமன்ஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அப்புறம் பாருங்க நண்பர்களே, இந்த Projector நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது இதில் வந்து நல்லா வந்து ஹீட்டு ஜென்ரேட் ஆகும். உங்களுக்கு ஒரு ஒளிக்கற்றையை இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பாருங்க, அப்போ இந்த இடத்துல எங்கே ஜென்ரேட் ஆகுதோ அந்த இடத்துல வந்து பயங்கரமான ஹீட் இருக்கும். ஸோ அதனால நண்பர்களே, என்னோட கைண்ட் அட்வைஸ் என்னன்னா, இந்த Projector எங்கே வைக்கிறீங்களோ அது பக்கத்தில் ஒரு அழகான ஒரு ஃபேன் மட்டும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஹீட் வந்து அப்படியே எவாபரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த ப்ரொஜெக்டோடைய லைஃப் டைம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கம்பெனிக்காரங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து ஒரு 30,000 ஹவர்ஸ் வந்து இதில் இருக்கக்கூடிய லென்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் பாருங்க, இது HD format, உங்களுக்கு கோட் கோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால பிக்சர்லாம் உடையாது, ரொம்ப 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 நல்லா இருக்கும். ஸோ அப்புறம் பாருங்க நண்பர்களே, இதில் வந்து HDMI input இருக்குது, உங்களுக்கு USB input இருக்குது, உங்களுக்கு ஒரு ஸ்மால் ஸ்பீக்கர் இருக்குது பில்டிங். ஸோ எப்போதுமே பாருங்க, நம்ம வந்து ஸ்பீக்கர் இதில் இருக்க ஸ்பீக்கர் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது நம்ம வந்து செக் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற டைமில் இதுலேருந்து அவுட்புட் எடுத்துடுங்க. அதுலேருந்து ஒரு அப்படியே ஒரு பவர் ஆம்பிளிஃபையர் இல்லை போர்ட்டபிள் ட்ராலி ஸ்பீக்கர் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது 3000 லூமன்ஸ் அப்படிங்கும்போது நண்பர்களே பாருங்க, நம்ம கண்டிப்பான முறையில் ஒரு வீட்டுக்கு இது ஒரு சஃபிஷியண்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணும்போது பாருங்க, நம்ம இதை யூஸ் பண்ணும்போது அப்படியே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற lights, tubes, lights, LED lights எல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணும்போது இது கண்டிப்பான முறையில் உங்கள் எல்லாருக்குமே சூப்பராக பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். இதனுடைய லூமன்ஸ் வந்து மோர் தென் சஃபிஷியன்ட் அந்த மாதிரி இருக்கும் நம்ம வீட்டுக்கெல்லாம். ஸோ நண்பர்களே பாருங்க, கம்பெனி பிராண்டு, இதில் அன்பிராண்டட் எல்லாமே இருக்குது. இது கம்பெனி பிராண்ட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. Zebronics company நம்ம எப்பவுமே கொஞ்சம் ஒரு குவாலிட்டி பிராண்ட் அப்படின்னு இருக்கும்போது நம்மளை அறியாமல் அதில் ஒரு ஈர்ப்பு வரும், நல்லாயிருக்கும். ஒரு லாங் டேர்ம் உங்களுக்கு வரும். நம்ம வாங்கணும், நம்ம காசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒர்த்தாக இருக்கும் அப்படி கண்டிப்பான முறையில் இருக்கும். ஸோ நண்பர்களே, இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, அருமையான ப்ரைஸ். யூடியூப் கஸ்டமருக்காக ரொம்ப ரொம்ப அருமையான ப்ரைஸ். அப்புறம் பாருங்க நண்பர்களே, உங்களுடைய ஃபோன் இருக்கு பார்த்தீங்களா, உங்க ஃபோனை அப்படியே இதில் நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருக்கட்டும், உங்களுடைய iOS ஃபோனாக இருக்கட்டும், எல்லா ஃபோனுமே நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இது ஒய்ஃபைல ஒர்க் ஆகுது. டூயல் பேன் உங்களுக்கு ஒய்ஃபைல உங்களுக்கு சூப்பராக கனெக்ட் ஆகுது. அப்போ உங்களுக்கு ஒய்ஃபை இருந்தால் போதும், உங்கள் ஃபோனையும் உங்கள் ஒய்ஃபையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், உங்களுடைய ஃபோனையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னென்ன பார்க்க நினைக்கிறீங்களோ அப்படியே இது மூலமாக அப்படியே நீங்கள் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ தியேட்டர் எஃபெக்ட் அப்படியே இருக்கும். இது கூட ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ஆம்பிளிஃபையர் அந்த மாதிரி செட்டப் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு போகும்போது நீங்கள் தியேட்டர் எஃபெக்டில் பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இதனுடைய ப்ரைஸ் பாருங்க. Zebronics கம்பெனி பிராண்டு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கம்பெனிலேருந்து வாரண்டி கொடுத்துட்றாங்க. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 6500 ருபீஸ். யூடியூப் கஸ்டமருக்காக வெறும் 6500 ரூபாய் மட்டுமே. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேரில் தொடர்பு கொள்ளுங்க. இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் கால் பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நீங்கள் ஒரு லேண்ட்லைனுக்கு வாங்க. இல்லை நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் ஹாய்னி மெசேஜ் போட்டிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்கள் லைனுக்கு வந்துடுவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.